ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Soviya channel. இன்றைக்கி mutton Varuval தான் செய்ய போகிறோம். நான் முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த கொழுப்பு பாருங்கள், ஆட்டு கறியில் கொழுப்பெல்லாம் இருக்கும், அதை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அது எண்ணெயாட்டம் உருகி வரும். இந்த கொழுப்பு வந்து நல்லா எண்ணெயாட்டம் உருகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ மட்டன் போட்டுடலாம். மட்டன் நல்லா சுத்தமாக மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்குறேங்க. கல் உப்பு போட்டு உப்பு மட்டனுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவு உப்பு போட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாங்க. மட்டன் மசாலா பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இது கலரி விட்டு நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவு ஊற்றி வேக விடலாங்க. இது ஒரு ஆறு ஏழு விசில் விட்டால் நல்லா வெந்து வந்துடும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதுக்கு பெரிய டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம தண்ணி ஊற்றுறது நல்லா தண்ணி சுடுதண்ணி இருக்குது பாருங்கள், ஒரு அளவு வெது வெதுப்பாக இருக்கிறத ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அது சுடுதண்ணி ஊற்றினோம்னா கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விடலாம். மூடி போட்டுடலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. கொஞ்சம் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலைங்க, கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு காய்ந்த மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க, அது போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு, நம்ம கறி வேக போட்டுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனுங்க போட்டுட்டு நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மசாலா போட்டுடலாங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து காரம் அதிகமாக இருக்காது, கலர் கொடுக்குங்க. மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, கறி மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ மட்டன் மசாலா, மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கோம். இது நல்லா மசாலா வந்து நல்லா தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற மட்டன் போட்டுடலாம். இப்போ குக்கரில் வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதையும் ஊற்றிடலாம். இது ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும்.
பாருங்கள், நல்லா ஒரு கொஞ்சமாக மிளகு பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இது நல்லா கலரி விட்டு பாருங்கள், சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சோயம் மாரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.